அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணிஷ் மணிகண்டன். வாராகி அம்மன் எழுதிய விதி உங்கள் வாழ்க்கையில் மிக உன்னதமான வாழ்க்கை. வாராகி அம்மன், காளியம்மன், மாரியம்மன் இவங்க எல்லாமே ராகு. அதில் முதன்மையாக வந்து வாராகி அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். மிக முக்கியமாக தொடர்ச்சியாக இந்த பரிகாரங்கள். இப்போ கோச்சார ரீதியாக ராகு நின்ற வீட்டுக்கு செவ்வாயும் சூரியனும் ஒன்றோடு ஒன்று கூடி தேவகுரு அணியில் தேவகுரு வீட்டில் அமர்ந்திருப்பது அவ்வளோ சிறப்பான ஒரு யோகம். வீடு, வாகனம், சொத்துக்கள் அனைத்தையும் வாங்குவதற்கான வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கனவு கண்டுட்டு இருக்க ஒரு வீடு, அது வாங்கிறதுக்கான வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடு, சொத்துக்கள், வாகனங்கள், நிலம், பூமி, இதுமாரி வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது விஷயம், இடமாற்றம் நிச்சயம் ஏற்படும். அந்த இடமாற்றம் ஏற்பட்ட பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சின்றது ரொம்ப பெருசாகவே இருக்கும். அடுத்தடுத்த நிலைக்கு ரொம்ப வேகமாக நகரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வாராகி அம்மனை குறிக்கக்கூடிய கிரகமே ராகு தான். பொதுவாகவே ராகுவை நீங்கள் ராகுக்குரிய இது வந்து வாராகி அம்மனை வழிபட வேண்டும். ஆனால் வாராகி அம்மனிடம் சென்று நீங்கள் எதையும் கேட்காமல் வணங்கிவிட்டு நீங்கள் வாருங்கள். அதே போல் நீங்கள் ப புகைப்படத்தை கூட அடிக்கடி பாருங்கள். பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த ராகுவுடைய தாக்கங்கள் குறையும். உங்களுக்கு மேலும் மேலும் இந்த எதிர்மறை சக்தி உங்களை விட்டு விலகி யோகமான நிலை, பெரிய அளவில் வளர்ச்சி, பெரிய அளவில் முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள், புதிய வழிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இதில் ரொம்ப முக்கியமானது செவ்வாயுடைய எட்டாம் பார்வை சந்திரன் வீட்டை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் காதல் சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கையை உண்டாக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை ஏற்படும். அந்த செவ்வாயும் சூரியனும் அங்கே நெருப்பு வீட்டில் அமர்ந்து தன் வீட்டிற்கு மிக முக்கியமாக சூரியன் அஞ்சாம் இடத்திலும், செவ்வாய் தன் வீட்டிற்கு அஞ்சாம் இடத்திலும், செவ்வாய் நின்ற வீட்டுக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலும் பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி. இதில் ஒரு ஒரு சூட்சம பரிகாரம் என்னென்னா, அடுத்த நூற்றி எண்பது நாட்களுக்கு மறக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி. ஏற்றம் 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 தான். எதை தொட்டாலும் வெற்றி தான். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. இதுக்கு முதல் பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது இதுதான். இந்த ஒரு சூட்சமத்தை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுத்தி விட்டால் நினைத்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைத்து ஏற்றம், இது உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலை, உயர்ந்த சிந்தனை உள்ள ஆட்களை சந்திப்பீர்கள். ஃபஸ்ட்டு விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, வாராகி அம்மன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து அந்த ராகு காலத்தில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொதுவாகவே ராகுடைய காரகத்துவம்னு பார்த்து துர்க்கை, காளியம்மன், மாரியம்மன், வாராகி எல்லாமே வரும். நான் இதில் வாராகி அம்மன் நம்ம முக்கியமாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கொஞ்சம் சுபம் சுபம் ப்ளஸ் அசுபம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கக்கூடியவங்க இந்த ராகுல வந்து வாராகி அம்மன் முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மாற்றத்தெல்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப நீங்கள் அழுதுட்ருக்கீங்க, ரொம்ப வலி தாங்க முடியாமல் அழுதுட்ருக்கீங்க, டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கவலை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ண போகுது. ஆனால் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் அம்மாட்ட அப்பாட்ட எதுவும் முடிஞ்சு போன விஷயத்தை திரும்ப திரும்ப பேசி அவங்கள கோவப்படுத்தணுன்ற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்த பெரிய அளவில் வளர்ச்சி, அதாவது வளர்ச்சின்றது சாதாரணமாக இல்லாமல் உங்களுக்கு உச்சபட்ச சந்தோஷம், ரொம்ப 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 எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் சந்தோஷம், பெரிய அளவில் சந்தோஷம், ஆரோக்கியம், நிம்மதி, இவை அனைத்தையும் கிடைப்பதற்கு சில விஷயங்களில் தவிர்க்க வேண்டும். அந்த இடத்துல அம்மாவிடமும் அப்பாவிடமும் எதையும் வற்புறுத்தி கேட்காதீர்கள். அடுத்தது கல்வி சம்பந்தமான விஷயம், ஸ்கூல், காலேஜு, அதுக்கடுத்து மேற்படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமையறதுக்கு பெருமாள் வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். விஷ்ணு பகவான் பெருமாள் வழிபடும் போது புதனுடைய நிலை வந்து இப்போ ஏதோ ஒரு சில குழப்பம், இது எதுக்கு படிச்சுக்கிட்டே வேற மாறலாமா, இது தேவையில்ல, படிப்பை நிறுத்தாதீங்க. நிறுத்தணுன்ற எண்ணத்தை கொடுக்கும், நிறுத்தாதீங்க. அதுக்கு காரணம் நிறைய காரணங்கள் இருந்தால் அதுக்கடுத்து முடிவு எடுக்கலாம். ஆனால் படிப்பை நிறுத்தவே கூடாது. ஒரு அதன் பிறகு ஏன் இந்த மாரி தப்பாக முடிவு எடுத்தோம், அன்றைக்கி எடுக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நல்லா இருந்திருக்கலாமே, அப்படி யோசனையை கொடுக்கும். இது இன்றைக்கி கொடுக்கலாம், நூற்றி எண்பது நாட்களுக்கு பிறகு கொடுக்கும். நம்ம இன்றைக்கி அவசரப்பட்டுட்டோமே அப்படின்றது இன்றைக்கி தெரியாது, அன்றைக்கி தெரியும். அடுத்தது சூரியன் செவ்வாய் இந்த இரு நிலைகளும் எதிர்மறையான வலைகள், எதிர்மறை மனிதர்கள், எதிர்மறை சக்திகள் உங்களிடம் கிட்ட நெருங்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். அவசரப்படவே கூடாது. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த இடத்துலையுமே உங்கள் நண்பர்கள்ட்ட கூட கொடுத்த முடிஞ்சு போன விஷயத்தை திரும்ப திரும்ப பேசக்கூடாது. கல்வி சம்பந்தமான விஷயத்தில் கூட அது தேவையில்லைன்னு சொல்லக்கிறதோ வெறுக்கவோ கூடாது. இந்த இடத்துல வந்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள் தன்னை அறியாமல் கடுமையாக பேச வச்சிடும். எதுக்கு படிப்புன்றது ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் சொல்லாதீங்க. அடுத்தது இங்கே புதனுடைய நிலையில் தாய்மாமா உறவுகள், திருமண வாழ்க்கை, அவங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய கணவரோ மனைவியோ அவங்களிடம் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்வது, இந்த மாதிரி செயல்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துங்க, ரொம்பவே தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களை அறியாமல் கோபம் உண்டாக்கும், வெறுப்பை உண்டாக்கும், மன ரீதியான வலிகளை ஏற்படுத்தும், கவலையை கொடுக்கும், எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளே உங்களை இழுத்துக்கிட்டு போகும், எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான வலைக்குள் உங்களை கொண்டு போகும். இந்த மாதிரியான விஷயங்களுக்குள் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம். அப்படியே நிதானமாக இந்த விஷயம் ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்துக்கு இப்போதைக்கு இப்போ பொறுமையாக இருக்கணும், நம்ம எதுவும் அவசரப்படக்கூடாது அப்படின்னு இருங்க. இந்த இதில் வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை நீங்கள் வா வார்த்தையால் விடுவதோ திட்டுவதோ வெறுப்பதோ அது தோஷம் உண்டாக்கும். அவங்க பதிலுக்கு அவங்க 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 திட்டுறதால தானே நான் திட்டுறேன். அவங்க திட்டுறாங்கன்னா அவங்களுக்கு பத்து மடங்கு தோஷம் உண்டாகும். பதிலுக்கு திட்டிங்கன்னா அந்த அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் வந்து அந்த அதை தாக்கத்தை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல மன்னிக்கிற குணம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. மன்னிக்கிற குணம், வெறுக்கக்கூடாது, எதிர்மறையான எண்ணங்களுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது, எதிர்மறையான சிந்தனைக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது. இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அடுத்தது செவ்வாயுடைய பரிகாரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வெள்ளிக்கிழமைல வாராகி அம்மனை வழிபடுறது நல்லது. அடுத்தது வந்து ரத்த தானம் பண்ணணும்னு எவ்வளோ வீடியோ சொல்லியிருக்கேன். பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கணும். அது அதுக்கு அடுத்தது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. எங்கே இருந்தாலும் அது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு மெயின் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது, போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சகோதரருக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். சகோதர சகோதரிகளுக்கு, இல்லை சகோதர சகோதரி இல்லைன்னா கூட யாராவது ஒருத்தவங்க சகோதரன்னு நினச்சி அவங்க நல்லாயிருக்கும்னு நினைங்க. இதெல்லாம் செவ்வாயுடைய தாக்கம் அப்படியே உங்களுக்கு குறைச்சி அப்படியே மைண்டை ஃப்ரீ பண்ணி விட்டுரும். அந்த மைண்டு ஃப்ரீ ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு அப்படியே தெளிவான வழிகள் உங்களுக்கு பிறக்க ஆரம்பிச்சிடும். அந்த தெளிவான வழிக்கு நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு ஏற்றம், வெற்றி, வெற்றி, வெற்றி தான். உயர்ந்த வாழ்க்கைக்கு வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். இதன் மூலம் மிக உன்னதமான நிலை, மிக உயர்ந்த நிலை, மிக உயர்ந்த சிந்தனை, மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கும் அடைவதற்கும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக அம்மா, வீடு, வாகனம், சொத்துக்கள் உங்களுக்கு சேராமல் இருப்பதற்கு அம்மாவை வெறுப்பதும் ஒரு காரணம். அம்மாவை மட்டும் நீங்கள் அவங்களுக்கு ஃபேவராக நீங்கள் என்னவோ பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சொத்துக்கள் பல மடங்கு குவியும். இன்றைக்கி நிலைக்கு இது வேணா இருக்கலாம், ஆனால் அந்த நூற்றி எண்பது நாளில் உங்களுக்கு கிடைக்கிற வழி பாருங்கள், பல கோடிக்கு சொத்துக்கள் உங்களுக்கு உருவாக்க வாய்ப்பு ஏற்படும். அதுக்காக நூற்றி எண்பது நாளே கிடைச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு பத்து லட்சத்துக்கு வாங்க வைக்க வாங்க, அடுத்தது ஒரு ஐம்பது லட்சத்துக்கு, அடுத்தது ஒரு கோடி, அப்படி படிப்படியாக வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தெரியும் எதிர்காலம், பரவாயில்லையே இது வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு, பரவாயில்லையே நமக்கு வேலை கிடைச்சிருச்சு, வெளிநாடு செல்லணும்னு நினச்சோம் போகக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. இப்படி எல்லா விஷயமும் தனித்தனியாக செப்பரேட்டாக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு உச்சபட்ச சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும், நடந்தே தீருங்க. உறுதியாக சொல்கிறேன், எழுதி வச்சிங்க, நூறு சதவீதம் உறுதியாக உங்களுக்கு நீங்கள் வீடு வாங்குறீங்க, வாகனங்கள் வாங்குறீங்க, வேலை சார்ந்த விஷயம் சாதகமாக அமையுது, உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய போகுது, பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது, புதிய மனுஷனாக நீங்கள் மாற போகிறீங்க, உங்களுக்கு கூட ஒரு புது எனர்ஜி, புது சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே மிகப்பெரிய அளவில் மாற்ற போகுது. ராகு நின்ற வீட்டுக்கு செவ்வாய் சூரியன் பத்தில், சூரியன் நின்ற செவ்வாய் நின்ற வீட்டுக்கு ராகு பத்து நாளில் அமர்ந்து இருப்பது விபரீத ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிக உன்னதமான ஒரு நிலையை உண்டாக்கப் போகிறது.
மிக முக்கியமாக இந்த காணொலி உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, ஏதோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் கற்றுக்கணும் இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அடுத்தது மூன்று வருடத்தில் ஒரு கோடி ரூபா பணம் சம்பாதிக்கலாம் ஒரு பயிற்சி வழங்குகிறேன். இந்த பயிற்சி வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் திருமண வாழ்க்கைக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. திருமண வாழ்க்கையான வரன்களை உங்களுக்கு பதிவு பதிவு செய்யப்படும். ரொம்ப முக்கியமாக வந்து உங்கள் வீட்டருகே நல்ல ஜோதிடர் இருப்பாங்க, அவங்களோட ஜாதகம் பாருங்கள். அவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அவரிடம் ஜாதகம் பாருங்கள். என்னிடம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னால் இவ்வளோதாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமா என்று கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களுடைய தொழில் விளம்பரம் ஏதாவது செய்ய வேண்டும் என்றாலும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் வாட்ஸ்அப்பில். இந்த சேனல் புது சேனல், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.